Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு பாயச ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷலுக்காக நான் இந்த பாயசம் செஞ்சுருந்தேன். ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஜவ்வரிசி பாசிப்பருப்பு பாயசம். அதுக்கு முதல்ல அடுப்பில் கடாய் வச்சுட்டு அரை கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையே வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நிறம் மாறி வாசனை வந்தால் போதும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டே வறுத்துக்கலாம். இப்போது பாசிப்பருப்பு வறுபட்டுருச்சு. இதையே வேறு தட்டில் மாற்றி வச்சிடலாம். அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு ஒரு நிமிஷம் வறுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வறுக்கக்கூடாது, ஒரு நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கலாம். அதே தட்டில் மாற்றி வச்சிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுடலாம். 10 முந்திரி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்து வச்சிடலாம். முந்திரி நல்லா செவந்து வரணும். இதையே வேற ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். ஒரு கையளவுக்கு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு வறுத்து எடுத்து வச்சிடலாம். கால் மூடி தேங்காய் மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கிறேன். இதை அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது பருப்பு ஜவ்வரிசி எல்லாத்தையும் கழுவிட்டு குக்கரில் போட்டு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு ஜவ்வரிசி எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. அரை கப் அளவு வெல்லம் போட்டுக்கலாம். 1/4 கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா 3/4 கப்பு வெல்லம் கூட போட்டுக்கலாம். நல்லா 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன். அரை கப் தேங்காய் பால் ஊற்றிடலாம். 1/4 கப் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் பால் ஊற்றுனதுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு கொதி வந்ததை அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா பால் திரிஞ்சு போயிடும். வறுத்து வச்சுருக்கிற தேங்காய் முந்திரி எல்லாம் போட்டுடலாம். அருமையான சுவையில் பாயசம் ரெடியாகிருச்சு. ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.